ஹாய் ஹலோ வணக்கம். Ayyanar Thunai நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாமாங்க. நம்ம சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க மூணு பேருமே நம்ம நடேசன் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம நிலா இருந்துட்டு இப்போ சண்டையை நிறுத்துறீங்களா இல்லையா, இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவமா கத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழனும் பாண்டியன் பல்லவன் இவங்க மூணு பேருமே கப்பு சிப்புன்னு ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நடேசன் இருந்துட்டு இங்க பாருமா, இந்த மாதிரி என்கிட்ட அதட்டி பேசுற வேலை எல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நம்ம நடேசன் கோவமா பேசவும் சோழனுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, சும்மா இந்த மாதிரி நிலா கிட்ட பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. நம்ம சேரன் இருந்துட்டு இங்க பாருங்க, யாரும் எதுவும் பேசாதீங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலா இருந்துட்டு ரொம்பவே கோவமா உள்ள போய் உக்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மதி இருந்துட்டு நிலாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே நம்ம நிலாக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறம் வாங்க அண்ணி வாங்க அண்ணின்னு உள்ள கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதும் என்ன நிலா, இப்படி ஒரு வீட்டுலதான் நீ இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மதி இருந்துட்டு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம நிலா இருந்துட்டோம் அண்ணி நீங்க யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் கூட்டு போய் விடுறாங்க. விட்ட உடனே நம்ம நிலா மதி இருந்துட்டு ரெஸ்ட் ரூம் போய் யூஸ் பண்றாங்க. யூஸ் பண்ண உடனேயே ரொம்பவே அவங்களுக்கு வாமிட் வர மாதிரி ஆயிடுது. அப்புறம் என்ன, நம்ம மதி இருந்துட்டு உடனே வெளியே வந்து வாமிட் வர மாதிரி பண்றாங்க. இதை பார்த்து நம்ம நிலா இருந்துட்டு என்ன ஆச்சு அண்ணி அப்படின்ற மாதிரி நம்ம நிலா கேட்கவும் மதி இருந்துட்டு என்ன நிலா இப்படி ஒரு பாத்ரூமா தான் நீ யூஸ் பண்றியா அப்படின்ற மாதிரி நம்ம மதி கிட்ட மதி வந்து நிலா கிட்ட கேட்கவும் நிலா இருந்துட்டு எதுவுமே சொல்லாம அமைதியாவே நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு நிலா, இதுக்கு மேல நான் இந்த வீட்டுல இருக்க இருக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி நம்ம நிலா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க நாலு பேருமே ரொம்பவே அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்ன பேசுறதும் தெரியாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. நம்ம மதி இருந்துட்டு சோழன் கிட்ட போயிட்டு இங்க பாரு சோழா, ஆஹ் நீ நிலா எங்க வீட்டுல எப்படி இருந்தாலும் உனக்கு உனக்கு மட்டும்தான் தெரியும், இங்க இருக்கிறவங்க யாருக்கும் தெரியாது. அப்படியேப்பட்ட நிலாவை நீ இப்படி வச்சிருக்கியே, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம சோழன் இருந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இங்க பாரு சோழா, எங்க நிலாவை விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சோழன் இருந்துட்டு எப்பாடு பட்டாவது ஒரு பாத்ரூம் கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் கட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு எவ்வளவு ஆகும்னு கேட்கும் போது நம்ம சேரன் இருந்துட்டு ஒரு லட்சம் ஆகும்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட சோழன் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பல்லவன் இருந்துட்டு தான் சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனேயே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு நம்ம சோழன். அதுக்கப்புறம் நான் இந்த பாத்ரூம் கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிலாக்கு நிலாக்கு வந்து நம்ம சோழன் மேல லவ் வருமா வராதான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.